ஆக்சுவலா இது செகண்ட் கிடையாது, முதல்ல ஆரம்பிச்சு TASMAC ஹெட் ஆபீஸ்ல பண்ண அந்த ரைடோட தொடர்ச்சி தான் இது. திமுக தந்திரமா என்ன பண்ணிட்டாங்க, அந்த சமயத்துல நேரா ஹைகோர்ட்ல போயிட்டு இந்த மாதிரி ஒரு இடத்துல போயிட்டு பார்த்துட்டு ரைடு பண்ணி வந்த உடனே அவங்க சொன்னது என்னன்னா, விசாரணை பிடியில இருக்காரு விசாகன் ஐஏஎஸ், அந்த எம்டி TASMAC என்ன பண்ணிருக்காரு, அடுத்த நாள் லெட்டர் எழுதியிருக்காரு. ஒரு ஆபீஸ்ல போயிட்டு ஒண்ணுமே இல்லைன்னா ஒருத்தர் 2 நாள் விசாரிக்க முடியாது. இது முழுக்க முழுக்க உதயநிதி ஸ்டாலின் அவர்களோட நெருங்கிய நண்பர்கள் அந்த வட்டாரத்துக்குள்ள போனதுனால அவங்க சொன்ன அந்த வாட்ஸ்அப் சாட் எல்லாம் எடுத்து பார்த்துட்டு அவர் இப்ப ரீசெண்டா வந்து மூக்கா முத்துவோட பேத்தியை கல்யாணம் பண்ணியிருக்காருன்றதுனால அவர் திடீர்னு 6 மாசத்துல 600-500 கோடிக்கு படம் எடுக்கிறார். இடி வருதுனாலே மருமகன் காணாம போயிட்டாரு, அந்த ரத்தீஷ் காணாம போயிட்டாரு, ஆகாஷ் காணாம போயிட்டாரு, ஒருத்தராவது பேட்டி கொடுத்தாங்களா வந்து? ஆனா இந்த கேஸ்ல ஏன் எல்லாரும் முதல்வர் குடும்பத்தை நோக்கி ஏன் எல்லாரும் பாக்குறாங்கன்னா, அவர் மேல ஊழல் குற்றச்சாட்டு வந்து 4 தடவை சம்மன் பண்றாங்க, போக மாட்டாரு. அரெஸ்ட் பண்ணா நெஞ்சு வலிக்குதுன்னு படுக்கிறாரு, அதுக்கு இங்க சிஎம் போறாரு. மீறி போச்சுன்னா வேற ஸ்டேட்டு கூட மாத்துங்கன்னாங்க. இதெல்லாம் திருமாவளவனுக்கு தெரியாதா? சட்டம் படிச்சிருக்குன்றாரு திருமாவளவன். அப்ப சொல்லி வாய மூடிட்டு இருந்தாரு. ஏன் முதல்வர் கூட ஏன் இன்னும் தொட்டுப்பார், சீண்டிப்பார், தட்டிப்பார், தூக்கிப்பார், ஏன் ஒண்ணும் சொல்ல மாட்டேங்கிறாரு? முதல்ல நல்லா சொன்னாரு.
Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் வழக்கறிஞர் குமரகுரு அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம்.
தமிழகத்துல நடைபெற்று வரக்கூடிய இந்த இடி சோதனையை அதனின் நகர்வுகளை நீங்க எப்படி ஜி பாக்குறீங்க? ஏன் அப்படின்னு பார்க்கும்போது இந்த மதுபான ஊழல்ல ரொம்ப தீவிரமான விசாரணை வந்து மேற்கொண்டு வருகிறது இடி. இந்த நகர்வுகள்லாம் எப்படி ஜி இருக்கு?
இல்ல, பாக்குறவங்களுக்கு இது என்னமோ இரண்டாவது முறையாக பழிவாங்கும் நடவடிக்கை அப்படிங்கிற மாதிரி ஒரு பிம்பத்தை வந்து எல்லாரும் சேர்ந்து கிரியேட் பண்றாங்க. ஆக்சுவலா இது செகண்ட் கிடையாது, முதல்ல ஆரம்பிச்சு TASMAC ஹெட் ஆபீஸ்ல பண்ண அந்த ரைடோட தொடர்ச்சி தான் இது. ஆனா திமுக தந்திரமா என்ன பண்ணிட்டாங்க, அந்த சமயத்துல நேரா ஹைகோர்ட்ல போயிட்டு கேஸ் போட்டு உச்சநீதிமன்றம் வரைக்கும் போயிட்டு ஹைகோர்ட்ல 4 நாள் டெல்லி மிகப்பெரிய வழக்கறிஞர்கள்லாம் கூட்டு வந்து 4 நாள் நடத்தி அதுக்கப்புறம் நடத்தலாம், இடி தாராளமாக இன்வெஸ்டிகேஷன் தொடரலாம் சொன்னதுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் நடக்கிற அடுத்த நிகழ்வு இது வந்து ஏதோ புதுசா மத்திய அரசு டார்கெட் பண்ணிட்டு இடிக்காகவே TASMACகாகவே பழி வாங்குது அப்படிங்கிற மாதிரிலாம் கிரியேட் பண்றாங்க. அதெல்லாம் இல்லை. இன்னொன்னு, இந்த மாதிரி ஒரு இடத்துல போயிட்டு பார்த்துட்டு ரைடு பண்ணி வந்த உடனே அவங்க சொன்னது என்னன்னா, எங்க இருக்க பெண்கள் எல்லாம் நீங்க வந்து ஹராஸ் பண்றீங்க, நைட்டு வீட்டுக்கு அனுப்ப மாட்டீங்கலாம் சொன்னாங்க. அதுக்கு உயர்நீதிமன்றம் என்ன சொல்லுச்சுன்னா, இது பொய், நீங்க சொல்றது வந்து பொய்ன்றது எப்படி தெரியுதுன்னா, இந்த விசாகன் இப்ப இருக்காரு பாருங்க, இப்ப அந்த விசாரணை பிடியில இருக்காரு விசாகன் ஐஏஎஸ், அந்த எம்டி TASMAC என்ன பண்ணிருக்காரு, அடுத்த நாள் லெட்டர் எழுதியிருக்காரு இடிக்கு. அது மாதிரி நீங்க நேற்று வந்து சோதனை பண்ணீங்க, அதுல சில டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கேட்டீங்க, அந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் தேடி கண்டுபிடிக்கிறதுக்கு எனக்கு 10 நாள் ஆகும், அந்த 10 நாள் எனக்கு டைம் கொடுங்க அப்படின்னு ஒரு விசாரணை லெட்டர் போட்டிருக்காரு. அதை உயர்நீதிமன்ற நீதிபதிகள் என்ன பண்ணாங்கன்னா, உண்மையிலேயே நீங்க பெண்களை வந்து ஹராஸ் பண்ணியிருந்தா நீங்க அடுத்த நாள் லெட்டர்ல என்ன எழுதிருப்பீங்க, விசாரணையில ஒரு பக்கம் இருக்கட்டுங்க, எங்க பெண் ஊழியர்களை ஏன் அப்படி பண்ணீங்க, அதுக்கு நீங்க ஏதாவது வந்து நீங்க இனிமேல் பண்ணக்கூடாதுன்னு ஒரு கண்டனம் கூட தெரிவிக்கலையே. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, இது ஆஃப்டர் தாட், நல்லா யோசிச்சு முடிவெடுத்து இங்க வந்திருக்கீங்க.
அதெல்லாம் ஒரு காரணம் இல்லைன்னு திருப்பி அனுப்பிச்சிட்டாங்க. அந்த தொடர்ச்சியா இப்போ இடி விசாரணை வந்து விசாகன் மேல வந்ததுனால 2 நாள் தொடர்ந்து ஒரு ஆபீஸ்ல போயிட்டு ஒண்ணுமே இல்லைன்னா ஒருத்தர் 2 நாள் விசாரிக்க முடியாது. 2 நாள் விசாரிச்சு அவரோட வாட்ஸ்அப்ல செக் பண்ணி பார்த்ததுல ரத்தீஷ்ங்கிறவர் தான் அவருக்கு முழுக்க முழுக்க கமாண்ட் கொடுத்துருக்காரு. யார் யாருக்கு என்னென்ன பண்ணணும், எத்தனை இடத்துல பாட்டில் வாங்கணும், எல்லாமே கண்ட்ரோல் வந்து ரத்தீஷ் தான். ஏன்னா இப்போ செந்தில் பாலாஜி இப்போ இல்லாததுனால முத்துசாமி துறை அமைச்சர் வந்து அந்த மாதிரி விஷயத்துல ஈடுபட மாட்டேன் அப்படின்னு சொன்னதுனால இது முழுக்க முழுக்க உதயநிதி ஸ்டாலின் அவர்களோட நெருங்கிய நண்பர்கள் அந்த வட்டாரத்துக்குள்ள போனதுனால அவங்க சொன்ன அந்த வாட்ஸ்அப் சாட்டெல்லாம் எடுத்து பார்த்துட்டு இதுல இவர் எங்கேருந்து வந்தாரு அப்படின்னு கேட்க கேட்க ஆமா அவர் தான் எங்களுக்கு எல்லாம் கமாண்ட் கொடுப்பாருன்னு சொல்ல அவர் வீட்டுக்கு போனா அவர் அங்கிருந்து தப்பிச்சு போயிட்டார். 174 அப்படின்ற எம்ஆர்சி நகர்ல இருக்கிற ஒரு பிளாட்ல போய் பார்க்கறதுக்கு அவருக்கு தப்பிச்சு போயிட்டாரு. அந்த பிளாட்ல இருந்து ஃபோன் பண்ணி அவங்க உறவினருக்கு எல்லாருக்கும் ஃபோன் பண்ணி கேட்டாங்க, இதை அப்படியே திறந்து கொடுங்கன்னு. யாரும் திறக்கல. இடியே சீல் போட்டு சீல் வச்சுட்டு வந்துட்டாங்க அந்த வீட்டுக்கு. இப்ப அவர் எங்க இருக்காருன்னு தெரியல. இன்னொருத்தரான ஆகாஷ் பாஸ்கரன் அப்படிங்கிறவர் வந்து அன்பில் பொய்யாமொழியோட மச்சானுக்கு மச்சான். அவர் இப்ப ரீசெண்டா வந்து மூக்கா முத்துவோட பேத்தியை கல்யாணம் பண்ணியிருக்காருன்றதுனால அவர் திடீர்னு 6 மாசத்துல 600-500 கோடிக்கு படம் எடுக்கிறார். இது மணி லாண்ட்ரிங்ன்றது என்னன்னா ப்ரொசீட்ஸ் ஆஃப் கிரைம், அதாவது கிரைம்ல என்னென்னலாம் கிடைச்சதோ, பணமோ நகையோ சொத்தோ என்ன கிடைச்சதோ அது வேறு விதமாக மாற்றி மாற்றி வேறு விதமான ஒரு பொருளாக மாற்றினால் அதான் மணி லாண்டரிங். அப்போ இங்க ஊழல் நடந்த பணத்துல ஆகாஷ் பாஸ்கரன் அவர்களுக்கு 500 கோடி கொடுக்கப்பட்டு அந்த 500 கோடி வந்து 5 படமாக எடுக்கப்பட்டு அந்த 5 படத்தோட வெற்றி மிகப்பெரிய வெற்றின்னு பணத்தை காமிச்சு அதுல வந்து 100 கோடி ஒரு படம் கலெக்ஷன் ஆச்சு அப்படின்னு 500 கோடி கணக்கு காமிச்சு அது இன்கம் டேக்ஸ் காட்டி வெள்ளை பணமாக மாற்றுவது தான் மணி லாண்டரிங். அதை தடுக்கிறது தான் இடி வருது. இப்ப 2 பேருமே அப்ஸ்காண்டிங். ராகேஷ் அவர் ரதீஷும் இல்லை, ஆகாஷும் இல்லை. இன்னும் நிறைய பேர் பேர் சொல்றாங்க, அவங்க எல்லாரும் கூப்பிடுறாங்க, யாருமே வரல. ஏன் நான் கேட்கிற கேள்வி என்னன்னா, உங்களுக்கு தான் எந்த பிரச்சனையும் இல்லையே, அருமையான ஆட்சி இல்லை இது, பொற்கால ஆட்சி, திராவிட மாடல் ஆட்சி, இந்தியாவை வியந்து பார்க்குற ஆட்சி. இங்க நாங்க ஒரு மத்திய அரசு வந்து ஒரு பழிவாங்கும் நடவடிக்கை வச்சுக்கோங்களேன், பழிவாங்கும் நடவடிக்கை இடி உள்ள வருது, கையை தூக்கிக்கிட்டு நீங்க என்ன வேணா பண்ணுங்க, எங்களை ஒன்றும் பண்ண முடியாது, இது பணங்காட்டு நரி, சலசலப்புக்கு அஞ்சாது அப்படின்னு ஒரு டைலாக் விட்டு போக வேண்டியது தானே. ஏன் ஆளால் தெரிச்சு ஓடுறீங்க? இடி வருதுனாலே மருமானன் காணாம போயிட்டாரு, அந்த ரத்தீஷ் காணாம போயிட்டாரு, ஆகாஷ் காணாம போயிட்டாரு. ஒருத்தராவது பேட்டி கொடுத்தாங்களா வந்து? ஒருத்தராவது வந்து நேரா வந்து இந்த பாருங்க, என் வீட்டுக்கு ரைடு வரதா கேள்விப்பட்டு நீங்களாம் தப்பா செய்தி பரப்புறீங்க, நான் தான் ஆகாஷ், இதான் என் வீடு, உள்ள போங்க, என்னென்ன முடியுமோ எடுங்க, களங்கம் கற்பிக்காதீங்கன்னு சொல்றது ஏன் ஒருத்தரும் தைரியம் இல்லை? ஏன் எல்லாம் ஓடுறீங்க? ஓடுறதுனாலே தெரிஞ்சு போச்சு இவங்க யாருமே எல்லாருமே தப்பு பண்ணியிருக்காங்க, இடியில இருந்து தப்பிக்க முடியாதுன்னு தான் என்னோட கருத்து.
இதுல எல்லாரும் சொல்வது என்னவென்றால், கோபாலபுர குடும்பமே இந்த ஊழல்ல சிக்க போகிறது. உதயநிதி துணை முதல்வர் மட்டுமல்ல, முதல்வரே இதில் சிக்க போகிறார் அப்படின்லாம் சொல்லப்படுகிறது. இவர்கள் சிக்குவார்களா? இன்னொரு புறம் என்ன சொல்லப்படுகிறதுனா, இடி வந்து சோதனை எல்லாம் நடத்துறாங்க, விசாரணை எல்லாம் நடத்துறாங்க, ஆனா நடவடிக்கைன்றது உடனடியாக கிடைக்க மாட்டேங்குது, ரொம்ப தாமதமாகிறது அப்படின்லாம் சொல்றாங்க. இதெல்லாம் எப்படி ஜி பாக்குறீங்க?
இல்லை, இடி எப்பவுமே அவங்க நீங்க இடியை பொறுத்த வரைக்கும் இங்கே டிவிஏசி தமிழ்நாட்டில் இருக்கிற விஜிலன்ஸ் அண்ட் ஆன்டி கரப்ஷன் கேசஸே அவ்வளோ சீக்கிரம் நீங்கள் சாதாரண கொலை கேஸ் மாதிரியோ பிட் பாக்கெட் கேஸ் மாதிரியோ ஒரே வருஷத்தில் முடியாது. டிவிஏசி கேஸ் என்ன எல்லாமே போன் பை ரெக்கார்ட்ஸ், ரெக்கார்ட்ஸை வச்சு டாக்குமெண்ட்ஸ் வச்சு சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணுறதுக்கே 2 வருஷம் ஆகும். அதுக்கப்புறம் கேஸ் நடக்குது 2 வருஷம் ஆகும். இடி கேஸ் இன்னும் காம்ப்ளிகேட்டட். ஏன்னா இந்தியா முழுக்க எங்கெங்கெல்லாம் சொத்து வாங்கியிருக்காங்க, அந்த சொத்து எங்கெங்கெல்லாம் இருக்கு, அந்த சொத்துக்கு உண்டான ஆவணங்களுக்கெல்லாம் வந்து அப்ளை பண்ணி அசல் ஆவணம் வாங்கணும். அசல் ஆவணம் வாங்குறதுல எஸ்ஆர்ஓ என்ன பண்ணுவார், ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் என்ன பண்ணுவாங்க, வேணுன்ட்டு டிலே பண்ணுவாங்க. நானே நிறைய கேஸ்ல பார்த்துருக்கேன். இன்னைக்கு கேட்டிங்கன்னா 4 மாசம் பொறுத்து தான் காப்பி அப்ளிகேஷன் கொடுப்பாங்க. நீங்களும் நானும் ஒரு உங்க ப்ராப்பர்ட்டிக்கும் என் ப்ராப்பர்ட்டிக்கும் போட்டால் இன்னைக்கு காலைல போட்டால் சாயங்காலம் வந்துடும் காப்பி டாக்குமெண்ட். ஆனால் இடி கேட்டால் 6 மாதம் ஆகுறாங்க. ஸோ இது மாதிரி நடைமுறை சிக்கல் நிறைய இருக்கிறதுனால இடி பொறுமையாக தான் பண்ணும். ஆனால் அதனோட தாக்கம் வீரியம் வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். அது செந்தில் பாலாஜி கேஸ்லேயே பார்த்துருப்பீங்க. 1.5 வருஷமா உள்ள இருந்தார். முகாந்திரம் இல்லாமல் சுப்ரீம் கோர்ட் உள்ள வைக்க முடியாது. நீங்க கேட்ட இன்னொரு கேள்வி, ஏன் எல்லாருமே முதல்வர் போய் கை காட்டுறாங்க அப்படின்னீங்க. எந்த துறையில ஊழல் நடந்தாலும் முதல்வருக்கு அதுக்கு சம்பந்தம் இருக்குன்னா வைக்காரியஸ் லைபிலிட்டி. அவருக்கு லைபிலிட்டி வந்து நேரடியாக கிரிமினல் சைடு வராது. எப்போ ஒரு துறையில தப்பு நடந்ததுன்னா முதல்வர் அதுக்கு பொறுப்பேற்க மாட்டார், தார்மீக பொறுப்பேற்கலாம். ஏன் நீங்க அலோவ் பண்ணீங்கன்னு சொல்லாம தவிர கிரிமினல் நடவடிக்கை எடுக்க முடியாது. ஆனா இந்த கேஸ்ல ஏன் எல்லாரும் இவரை முதல்வர் குடும்பத்தை நோக்கி ஏன் எல்லாரும் பாக்குறாங்கன்னா, செந்தில் பாலாஜின்னு ஒருத்தர் வர வச்சு, வேற கட்சியில இருந்து வர வச்சு அவரை பத்தி தப்பு தப்பா இந்த முதல்வரை பேசி அப்பேற்பட்டவரை இங்க கொண்டு வந்து 2 மிகப்பெரிய துறையை கொடுத்து அந்த துறையில வந்து ஓப்பனா கரூர் கேங் அப்படின்னு ஒண்ணு வச்சு கலெக்ஷன் பண்ணி உலகத்துக்கே தெரியும். நான் சொல்ல வேண்டாம், திமுக அமைச்சர்களுக்கு தெரியும், திமுக எம்எல்ஏக்களுக்கு தெரியும். அப்பேற்பட்ட ஒரு சிறந்த ஒரு பின்னணியை கொண்ட ஒரு செந்தில் பாலாஜியை கொண்டு வந்து அமைச்சர் ஆக்குறாரு. ஓகே, அது அவரோட ப்ராகட்டிவ், நம்ம யாரும் கேள்வி கேட்கல. அவர் மேல ஊழல் குற்றச்சாட்டு வந்து 4 தடவை சம்மன் பண்றாங்க, போக மாட்டாரு. அரெஸ்ட் பண்ணா நெஞ்சு வலிக்குதுன்னு படுக்கிறாரு. அதுக்கு இங்க சிஎம் போறாரு. நெஞ்சு வலிக்குதுன்னு சிஎம் கிளம்பி போறாரு ஹாஸ்பிட்டலுக்கு. அதுக்கப்புறம் 6 மாசமா ஒரு வருஷமா தொடர்ந்து ஒரு எம்எல்ஏ இதுவா மந்திரியா இருக்காரு, தொடர்ந்து மந்திரியா இருக்காரு. துறை மட்டும் இல்லை, அது ஹைகோர்ட்டும் கேட்குது, எதுக்கு ஒருத்தர் மந்திரியா வச்சிருக்கீங்க, இந்தியாவில் எங்கேயுமே நடக்கலையே, மணிஷ் சிசோடியா கூட ரிசைன் பண்ணிட்டாரு அப்படின்னும் போது மக்கள் என்ன பாக்குறாங்கன்னா, அப்படி என்ன உங்களுக்கும் செந்தில் பாலாஜிக்கும் உள்ள உறவு, ஏன் அப்படி இறுக்கி பிடிச்சிருக்கீங்க அப்படின்னாங்க. அதை சுப்ரீம் கோர்ட்டு போகும்போது அவர் வெறும் எம்எல்ஏ அப்படிங்கிறதுனால தான் ஜாமீன் கிடைக்கும்னு தெரிஞ்சு ரிசைன் பண்ணாரு. அது கூட ஓகே, ஜனங்களுக்கு அப்ப கூட அது வந்து பெருசா தெரியல. ஆனா வெளியில அவர் ஜாமீன்ல வந்த அடுத்த நாள் அதே துறை அதே மந்திரி. அப்ப என்ன அர்த்தம்? முதல்வருக்கு அவர் தேவைப்படுகிறார்.
இங்க ஊழல் நடக்குது. அப்படிதான் கனெக்ட் பண்ணி பார்க்கணும். ஒரு விவசாயத்துறையிலயோ ஒரு கூட்டுறவுத்துறையிலயோ ஊழல் நடந்தா முதல்வருக்கு நேரடியாக தொடர்பு இருக்கான்னு தெரியாது, அன்லஸ் அவர் சைன் பண்ணால ஒழிய. ஆனா இதுல ஏன் எல்லாரோட பார்வை முதல்வர் மேல இருக்குன்னா, அப்படின்னு உங்களுக்கு நெருக்கம். அதே துறையை கொடுத்து அதே இடத்துல வச்சு திருப்பி செல்லப்பிள்ளையா கையில வச்சுக்கிறது, அப்போ உங்களுக்கு அதுல பங்கு இருக்குன்னு சந்தேகப்படுறது நேச்சுரல் தானே, எல்லாரும் அது அவங்களோட இயற்கையான வர்றது தானே.
ஆனா இப்போ வந்து பாத்தீங்கன்னா முதல்வர் வந்து அமைதியா இருக்கிறாரு. இந்த ஊழல் தொடர்பான வழக்குகள் போயிட்டு இருக்கு, விசாரணைகள்லாம் ரொம்ப தீவிரமா போயிட்டு இருக்கு, உதயநிதியை வந்து நெருங்குகிறது, இதெல்லாம் நம்ம பார்க்க முடிகிறது. ஆனா முதல்வர் வந்து அமைதியாக மௌனமாக இருக்கிறார், இது குறித்து எதுவுமே பேசாமல் இருக்கிறார். திருமாவளவன் சொல்கிறார், ஊழல் நடந்திருந்தால் விசாரித்து தண்டனை கொடுப்பதில் தவறில்லை அப்படின்றார். இதெல்லாம் நீங்க எப்படி ஜி பாக்குறீங்க?
அப்ப அதே திருமாவளவன் ஒரு லைன் சேர்த்துருக்கணும்ல, இது சம்பந்தமாக யாரும் தயவுசெய்து உயர்நீதிமன்றத்தில் போய் தடை கேட்காதீங்க, இடி தன்னோட வேலையை செய்யட்டும் சொல்ல வேண்டியது தானே. அப்ப வாயை மூடிட்டு தானே இருந்தாரு. ஹைகோர்ட்ல என்ன சொன்னாங்க, இன்னொரு agency, central government agency state கவர்மெண்ட்டுக்கு வரக்கூடாதான், மீறி போச்சுன்னா வேற ஸ்டேட்டு கூட மாத்துங்கன்னாங்க. இதெல்லாம் திருமாவளவனுக்கு தெரியாதா? சட்டம் படிச்சிருக்குன்றாரு திருமாவளவன். அப்ப சொல்லி வாயை மூடிட்டு இருந்தாரு. அப்ப என்ன சொல்லிருக்கணும், முதல்வர் அவர்களே யார் தவறு செஞ்சாலும் தப்பு தான், ஏன் ஹைகோர்ட்ல போய் தேவையில்லாம டைம் வேஸ்ட் பண்றீங்க? அப்ப சொல்லலையே. ஏன் முதல்வர் கூட ஏன் இன்னும் தொட்டுப்பார், சீண்டிப்பார், தட்டிப்பார், தூக்கிப்பார், ஏன் ஒன்னும் சொல்ல மாட்டேங்கிறாரு? முதல்ல நல்லா சொன்னாரு, தெரிஞ்சு போச்சு. இனிமேல் இதை மறைச்சிங்கன்னா முதல்வருக்கு கெட்ட பேர் தான். செந்தில் பாலாஜின்ற ஒரு நபர் எப்போ தன்னோட கேபினெட்ல வச்சுக்கிட்டாரோ, இரண்டாவது முறையும் அதே துறையை கொடுத்தாரோ, தான் தலையில தானே மண்ணை வாரி போட்டுக்கிட்ட மாதிரி திமுக நடந்துருச்சு. செந்தில் பாலாஜி ஊக்குவிக்கிறவங்க எந்த கட்சியுமே இருக்காது.
இதே மாதிரியான மதுபான ஊழல்னாலதான் டெல்லியில ஆம் ஆத்மி ஆட்சியை இழந்து பாஜக அங்க ஆட்சி அமைத்திருக்கிறது. அதே மாதிரியான ஒரு ஆட்சி மாற்றம் தமிழகத்திலும் வருமா? நீங்க எப்படி ஜி பாக்குறீங்க?
சென்டிமெண்டா ஜோஷி மாதிரிலாம் அங்க ஆச்சு அதனால இங்க ஆகுன்னுலாம் சொல்லல. அங்க நடந்தது டோட்டலா வேற, அது கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேண்டாம். அங்க நடந்தது மதுபான பாலிசியே மாத்தினாங்க அவங்க, அவங்களுக்கு ஏற்ற மாதிரி பார் எப்படி கொடுக்கணும், எப்படி கொடுக்கக்கூடாது, அதனால என்னென்ன லாபம் இதுக்கு வரும், கவர்மெண்ட்டுக்கு வரும், லஞ்சமா வாங்கலான்னு 100 கோடி லஞ்சம் வாங்கினாரு, அதை கோவாக்கு யூஸ் பண்றது அந்த கேஸ் வேற. இது தினம் தினம் நடக்கிற நடைமுறையில் வருது பாருங்க. 10 ரூபா 20 ரூபா மூடி அட்டைப்பெட்டி, அதுல வர டிரான்ஸ்போர்ட்டோட ஊழல், மது ஆலையிலிருந்து வெளியில வர்ற சரக்குக்கு உண்டான லஞ்ச பணம், இது இல்லாம 50% வந்து டாக்ஸோட வருது, 50% பிளாக்ல வர்றது. அது TASMAC போனா இந்த 1000 கோடி 10,000 கோடிலாம் சும்மா, எனக்கு தெரிஞ்சு மினிமம் 40,000 கோடி 50,000 கோடி ஊழல் நடக்கும் வருஷத்துக்கு. அந்த அந்த ஊழலை கண்டுபிடிக்கிறது தான் இது போயிருக்காங்க தவிர அது வேற இது வேற. மேபி வந்து அதுக்கு இது ஒண்ணுன்றதுனால எல்லா இடத்துலயுமே உங்களுக்கு ஆட்சி மாற்றம் நடந்துச்சு. இங்கே அதுக்கு இந்த TASMAC வேண்டாம், முதல்வரோட சிறப்பான ஆட்சியே மக்களுக்கு தெரியும். மக்களுக்கு லா அண்ட் ஆர்டர் என்ன ஆகுது அது ஒன்னே போதும். இந்த மதுபானத்தினால ஒண்ணும் இல்லை. ஆனா செந்தில் பாலாஜி போன்றவரை ஊக்குவிச்சிங்கன்னா ஆட்சி என்னைக்குமே தக்க வைக்க முடியாது. இவங்கெல்லாம் சேர்ந்து என்ன இதுல ஜோக் என்னன்னா, இவங்கெல்லாம் சேர்ந்து 11 வருஷமா மத்திய அரசுல, 13 வருஷமா குஜராத்ல வந்து சிஎம் இருந்துட்டு, 11 வருஷமா பிரதமரா இருந்து ஒரு குற்றச்சாட்டு கூட, நல்லா புரிஞ்சுங்க, ஊழல் சொல்ல, ஊழல் குற்றச்சாட்டு கூட ஒருத்தர் மேல சொல்லாம ஒரு ஆட்சி நடத்துறாரு. ராகுல் காந்தி டெய்லி காலைல எந்திரிச்சோடனே பார்த்துட்டே இருக்காரு, ஏதாவது கிடைக்குமா கிடைக்குமான்னு. அப்படிப்பட்ட ஒரு மனிதரை பார்த்து இவங்க சொல்றாங்க மோடி வந்து மோசமானவர், கூட்டாட்சி தத்துவத்துக்கு எதிரானவர், இப்படி சொல்றாங்க. தவிர இவங்க கிட்ட என்ன இருக்குன்னு பாருங்க. இவங்க வாங்குற லஞ்சமும் இவங்க வாங்குற லக்ஸரி லைஃபும் மக்கள் பார்க்காம இல்லையா? மோடி குடும்பம் எப்படி இருக்கு, கலைஞர் குடும்பம் எப்படி இருக்குன்னு யாரும் பார்க்கலையா? மக்கள் என்ன அவ்வளவு விவரம் இல்லாதவங்களா? இவங்க லைஃப் ஸ்டைல் என்ன, அவர் லைஃப் ஸ்டைல் என்ன, இவர் ஓட்டுற டிஃபெண்டர் கார் யாரோடது, அவரு யூஸ் பண்ற கார் யாரோடது? முதல்ல சொன்னாங்க அம்பானி அதானிக்கு எல்லாம் வந்து பந்தாரு, தன்னோட இதுக்கு பெட்ரூம் கீழே 2 லட்சம் கோடி வச்சிருந்தாரா மோடி, என்னென்னமோ சொல்லி பார்த்தாங்க. காலம் தன்னுடைய உண்மையான உழைப்பு இன்னைக்கு ப்ரூவ் ஆயிடுச்சு. ராகுல் காந்தி இன்னைக்கு கடைசியில் என்ன வந்துட்டாருன்னா, இவர் மேல ஊழல் சொல்ல முடியாது, இவர் மேல எதையுமே சொல்ல முடியாது. எடுத்தார் ஒரு பாயிண்ட் அருமையா, பாகிஸ்தானுக்கு முதலே சொல்லிட்டீங்களா நாங்க அட்டாக் பண்ண போறோம்னு அப்படின்னு ஒரு மிகப்பெரிய ஒரு பாயிண்ட் இன்னைக்கு எடுத்திருக்காரு. ஸோ காங்கிரஸ் அங்க இருக்கிற வரைக்கும், இங்க திமுக செந்தில் பாலாஜி போன்ற ஊழல் அமைச்சர்கள் இருக்க வரைக்கும் பாஜக ஆட்சி அமைவது யாராலும் தடுக்க முடியாது.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
வணக்கம்.